ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் லைவ் ஆக போகிற ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான சட்டம் Waqf Amendment Bill. கடந்த சில வாரங்களில் இதை பற்றி தீவிரமான விவாதங்கள் போயிட்டுருக்கு. இந்த வீடியோவில் வக்ஃப்னா என்ன, வக்ஃப் போர்டுனா என்ன, இந்த Waqf Amendment Bill என்ன, இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. முதல்ல வக்ஃப் அப்படின்னா என்ன? இஸ்லாம் மதத்தின் கோட்பாடுகளை பரப்ப ஏதாவது சொத்தை யாராவது தானமாக கொடுத்தா அதை வக்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அரபிய மொழியில் வக்ஃப் அப்படின்னா நிறுத்துதல் இல்லை பெர்மனன்ட் அப்படின்னு அர்த்தம். வக்ஃப் சொத்துக்களை ஒரு முறை அல்லாஹ் பேரில் கொடுத்துட்டாங்கன்னா அதை திரும்ப எடுக்கவே முடியாது. அதுதான் அந்த பெர்மனன்சி. வக்ஃப் அப்படிங்கிற கான்செப்ட் குரானில் இல்லை, ஹதீத்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இதை இஸ்லாமிய நாடுகள்லேயே ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு விதமாக ட்ரீட் பண்ணுறாங்க. இந்தியாவில் வக்ஃப் கான்செப்ட் டெல்லி சுல்தான்கள் காலத்தில் அவங்க பல கிராமங்களை இஸ்லாம் மதம் பரப்ப கொடுக்கும்போது ஆரம்பிச்சது. இன்னைக்கு வக்ஃப் பேரில் நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு அடிப்படை அந்த டைம்ல வந்தது தான். சரி, இந்த சொத்துக்களை எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? பல ஊர்களில் ஏழைங்களுக்கு உதவ ட்ரஸ்ட்டுகள் இருக்கும்ல, அந்த மாதிரி வக்ஃப் சொத்துக்களை பாதுகாக்கிற ஒரு ட்ரஸ்ட் தான் waqfboard. அந்த போர்டு வக்ஃப் சொத்துக்களை பராமரிக்கவும் கண்காணிக்கவும் இருக்கிற ஒரு நிறுவனம். எந்த வக்ஃப் சொத்தும் ஆனால் போர்டுக்கு சொந்தம் இல்லை. வக்ஃபு போர்டுகள் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வரலன்னாலும் அதுங்களுக்கு ரொம்ப பவர் இருக்குது. ஒவ்வொரு வக்ஃப் சொத்துக்கும் தனி முத்தாவல்லி இருப்பாங்க, ஒரு மேனேஜர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவில் சுமார் எட்டே முக்கால் லட்சம் வக்ஃபு சொத்துக்கள் பதிவாகி இருந்தது. இதில் பதினேழு பர்சன்ட் கல்லறைகள், பதினாறு பர்சன்ட் வேளாண் நிலங்கள், பதினாலு பர்சன்ட் மசூதி நிலங்கள், பதிமூணு பர்சன்ட் கடைகள் இருக்கிற நிலங்கள், இதெல்லாம் மட்டும் சேர்ந்து அறுபது பர்சன்ட். வக்ஃபை ரெகுலேட் பண்ண சட்டம் கொண்டு வர்றது ஏதோ இப்போ பிஜேபி கவர்மெண்ட் திடீர்னு நினச்சி ஆரம்பித்த விஷயம்னு பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இன்னைக்கு வக்ஃபு போர்டுகள் இயங்கிறதுக்கான லீகல் சிஸ்டமோட அடிப்படை பிரிட்டிஷ் பீரியட்ல உருவானது. அதுக்கப்புறம் பல முறை இந்த சட்டங்கள் மாறி இருக்கு. இது வரைக்கும் உருவாக்கப்பட்ட வக்ஃப் சட்டங்களை கன்சால்டேட் பண்ணி அது எல்லாத்தையும் திருத்த வந்த லேட்டஸ்ட் மசோதா Waqf Amendment Bill ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல பார்லிமெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த பில்லை ப்ராப்பரா அனலைஸ் பண்ணி ரிஃபைன் பண்ண ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி உருவாக்கியிருக்காங்க. காம்ப்ளெக்ஸான இந்த மாதிரி சட்டங்களை அனலைஸ் பண்ண யூஸ்வலா இந்த மாதிரி ஒரு ஜேபிசி உருவாக்குவாங்க. அந்த ஜேபிசி கொடுத்த ஃபைனல் ரிப்போர்ட்டை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மத்திய அரசு பாராளுமன்றத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணி சட்டமா பாஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மசோதா முஸ்லிம்களோட அடிப்படை உரிமைகளை பாதிக்கும் அப்படின்னு சில இஸ்லாமிய அமைப்புகள் நாடு முழுக்க போராட்டங்கள் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஹிஸ்டாரிக்கலா வக்ஃப் நிர்வாகம் எப்படி இருந்தது? ப்ரீ இண்டிபெண்டன்ஸ், போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு இந்த ரெண்டு பாகங்களா பார்க்கலாம். பிரிட்டிஷ் கால சட்டங்கள் எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல இருந்து நைன்டீன் தேர்ட்டி வரை, சுதந்திரத்துக்கு அப்புறம் நைன்டீன் பிப்டி ஃபோர் முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, இது எல்லாத்தையும் ஒண்ணுன்னா பார்க்கலாம் வாங்க. Eighteen sixty three religious endowments act. British ரூல்ல ஹிந்து முஸ்லீம் மத நன்கொடைகளை யாரும் திருடாம இருக்கணும்னு சொல்லி லோக்கல் ட்ரஸ்டீஸ் வச்சு அறக்கட்டளைகள் உருவாக்கணும்னு சொன்னாங்க. இதுல மேஜரா இந்துக்களோட சொத்துக்களை டார்கெட் பண்ணாலும் வக்ஃபு சொத்துக்களும் இந்த சட்டத்தோட வரையறைக்குள்ள வந்தது. Eighteen ninety charitable endowments act British எல்லா சமுதாயங்களுக்கும் ஒரே சட்டம் கொண்டு வரணும்னு செஞ்ச முயற்சி இது.
வக்ஃபு சொத்துக்கள் உட்பட எல்லா மத சொத்துக்களையும் மேனேஜ் பண்ண ட்ரஸ்டீஸை கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த ட்ரஸ்டீஸை யார் மேனேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு கிளியர் கைட்லைன்ஸ் கொண்டு வரல. Nineteen twenty three Musalman Waqf Act, முஸ்லிம்களோட சொத்துக்களை தனியாக மேனேஜ் பண்ணணும்னு பிரிட்டிஷ் கொண்டு வந்த சட்டம் இது. இந்த சட்டப்படி முத்தாவளிகள் சொத்து கணக்குகளை வச்சுக்கணும், அதை கவர்மெண்ட்டுக்கு அப்பப்போ சப்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த முத்தாவளிகளை யார் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, அந்த சென்ட்ரல் அத்தாரிட்டி யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணல. நைன்டீன் தேர்ட்டிகளில் ப்ரொவின்ஷியல் லெஜிஸ்லேஷன் சட்டம் வந்தது. madras, bengal, Bombay மாதிரி பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த ஒவ்வொரு மாகாணமும் தங்களுக்கே உரிய வக்ஃப் போர்டுகளை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு ரூல், அதுபடி அந்தந்த மாகாணம் லெவலில் வக்ஃப் சொத்துக்களை மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வக்ஃப் மேனேஜ்மெண்ட்ல வந்த அடுத்த மேஜர் சேஞ்ச் சுதந்திரத்துக்கு அப்புறம் காலத்தில் தான் வந்தது. Nineteen fifty four Waqf Act. சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவில் இருக்கிற எல்லா வக்ஃப் சொத்துக்களையும் ஒன்றா அட்மினிஸ்டர் பண்ண முயற்சி நடந்தது. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் waqfboard உருவாக்கினாங்க. இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண நேஷனல் லெவலில் வக்ஃப் கவுன்சிலும் உருவாக்கினாங்க. ஆனால் அப்பவும் சரியான லேண்ட் ரெக்கார்ட்ஸ் இல்லாதது ஒரு பெரிய சேலஞ்சாகவே இருந்தது. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ஆக்டுக்கான சில திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. வக்ஃப் போர்ட்ஸுக்கும் முத்தாவளிகளுக்கும் இருக்கிற பொறுப்புகள், அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸை விரிவுபடுத்தி டிரான்ஸ்பரன்சி கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் அந்த ப்ராப்பர்ட்டி பிரச்சனைகள் தீரல. நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல இன்னொரு வக்ஃப் சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. வக்ஃப் இன்கொயரி கமிட்டி அப்படின்னு ஒன்று உருவாக்கி மொத்த வக்ஃப் அட்மினிஸ்ட்ரேஷனை ஒழுங்குபடுத்துறதுக்கான நடந்த முயற்சி இது. வக்ஃப் நிலங்களை யாராவது இல்லீகலா ஆக்குபை பண்ணியிருந்தா அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ் புதிய வக்ஃப் சட்டம் வந்தது. அந்த சட்டம் மூலமா இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா வக்ஃப் சட்டங்களையும் தூக்கிட்டு ஃப்ரெஷ் ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. அதுபடி ஸ்டேட் லெவல் வக்ஃப் போர்ட்ஸ் தான் அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிற வக்ஃப் சொத்துக்களை மேனேஜ் பண்ணுவாங்க. அந்த போர்ட்ஸே யாராவது அவங்க நிலத்தை இல்லீகலா ஆக்கிரமிச்சிருந்தா ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோர்ட்ஸ் ஏற்கனவே ஓவர்லோடடா இருக்குன்னு சொல்லி வக்ஃப் பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்றதுக்காக ட்ரிபியூனல்ஸ் உருவாக்கினாங்க. வக்ஃப் சொத்துக்களை ரெஜிஸ்டர் பண்ணி கம்பல்சரியா சர்வே பண்ணணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் சொல்லியும் சொத்துக்களை கையாளுறதுல பயங்கரமா கரப்ஷன் இருந்தது. ஒவ்வொரு ஸ்டேட்டும் வக்ஃப் சொத்துக்களை ஒவ்வொரு விதமா மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கேயும் ஒரு யூனிஃபார்மிட்டியே இல்லை. வக்ஃப் ட்ரிபியூனல் சரியா இல்லைன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. இதெல்லாம் சரி செய்யறதுக்காக ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ட்ரிபியூனல்ஸ் மேம்பாடு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுவும் எஃபெக்டிவாவே இல்லை.